ஹாய் மக்களே, பாருங்க என்னடா இவள் இன்றைக்கு இந்த பொம்மை குட்டியோட இருக்கிறான்னு பார்க்குறீங்களோ? எனக்கு நல்லா ரொம்ப பிடிக்கும் இவரண்டா. இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் நாலு வருஷத்துக்கு மேலே இவரோட நான் இருக்கிறேன். இவரை நான் குளிக்க வாக்குறதும் கொண்டாந்து வச்சு காய வைக்கிறதும் இதான் வேலை. இதை வந்து துளைச்செடுக்க இயலாது. இவர் அப்படி ஒரு எனக்கு விருப்பம். நல்ல ஒரு ஒயிட் கலரில் இருக்கிறார் பாருங்கோ. உண்மையாக ஒரு நல்ல ஒரு பிடிக்கும் இவரை. ஓகே, அதான் நான் இவரை தூக்கி வச்சு கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இன்றைக்கு எங்களோட தம்பி பிள்ளையார் கடைக்கு போயிட்டேன். இல்லைன்னு சொன்னால் இப்போ தான் வந்து இதை பறிப்பேன். அப்போ இவர் கடைக்கு போயிட்டார். நான் பௌத்திரமாக எங்களோட பாக்ஸ் பட்டிக்கு மேலே இதை வைக்கிறேன் நான். ஓகே மக்களே, இவரோட இன்றைக்கு இருந்து உங்களோட கதைக்கு போகிறேன். ஓகே மக்களே, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் வித்தியாசமாக நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். இதுக்கு என்னடா பேர் வைக்கலாம்னு பார்த்தேன்னா, ஆனால் பார்க்க போனால் யூடியூப்பில் இப்படி ஒரு தடவை செய்யலை. இதை வந்து தற்சமயம் நீங்கள் பேர் வைக்கிறேன்னு சொன்னால் கூட நீங்கள் மிதிவடின்னு சொல்லி தான் நீங்கள் வைப்பீங்க. நாங்கள் வந்து சதுர ரோல், சதுர ரோல் தான் இதுக்கு பேர். இது வந்து நல்ல பெரிய ரோலாக தான் நான் பெரிய சதுரமாக தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஒரு வித்தியாசம். ஆனால் இனி இல்லைய டேஸ்ட். நான் வந்து இங்கே வளமையாகவே இதுக்கு வந்து கறியோ ஒன்றுமே தேவையில்லை. ஏற்கனவே அதுக்குள்ள கறி வைக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு ஒரு டேஸ்டான ஒரு ரொட்டி மாதிரி தண்டி அதுக்குள்ள கறியெல்லாம் வச்சு அதை சதுரமாக ரோலாக்கி தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செய்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லணும். அது அப்படி ஒரு டேஸ்டான ஒரு சதுர ரோல். ஓகே மக்களே, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த தூள் விஷயம் உங்களுக்கு நேற்றைய வீடியோவில் போட்டு நான் தான் நேற்று அந்த வீடியோவில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதை வந்து எல்லாரும் தப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்க்காம தப்பாக பார்க்க போ இது நக்கினோம். அதில் ஒரு விஷயமும் இல்லை. அது வந்து பார்க்க போனால் அது வந்து எங்கடையாக்கள் நான் அப்படியே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். அவைக்கு வித்தியாசம் தெரியலை. இப்போ யூடியூப்பில் தூள் வறுக்கிறார்கள் கூடி எனக்கு தப்பாக போடி நம்ம என்னென்னு சொன்னால் நாங்கள் தூள் எங்கள் இப்போ தாங்கள் வறுக்கிறோமா எங்கள் பிஸ்னஸை குழப்புற மாதிரி கண்டாவே நச்சு கொள்ளினோம். அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே எங்களை விழுத்துறதுக்காக ஒரு ஃபேஸ்புக்கில் விட்டுருக்கணும். தூள் தூள் வகையான சாமான்களை போட்டு எங்களை விழுத்துறேன்னு சொல்லி எங்களோட மனம் அப்படித்தான் இதுக்கு. என்னன்னு சொன்னால் அவியல் எங்களோட எப்படி பிளங்கே இல்லை. தற்சமயம் இப்போவே அதை விடியினோம். இப்போ வந்து விடியினோம்னு சொன்னால் இப்போ தற்சமயம் எங்களோட கதைக்கிறே இல்லை. அதால் அப்படி விடியினோம் ஃபேஸ்புக்கில். அந்த மனவர்த்தத்திலேயே சொன்னானே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. யார் இப்போ நானே இன்னும் உங்களுக்கு தொழில் பழக்கிறதுக்கு நான் தொழில் பழக்கிறேன்ட்டு இல்லை. இப்போ எனக்கு தெரிஞ்ச தூள்களோ எனக்கு தெரிஞ்ச சாப்பாடுகளோ அதிலெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்ச நேர்மையாக தான் உங்களுக்கு சொல்லி காட்டுறதுக்கு நிற்கிறேன். இதை விட என்ன தான் விழுத்துறதுக்கு கணவர் வந்து இப்போ குமியினம் மக்களே.
அதைத்தான் உங்களுக்கு சொல்லி நானே தவிர எனக்கு வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை மக்களே, இவ்வளவு தான். ஓகே மக்களே, இந்த வீடியோக்குள்ளே யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் கோதுமை மாவு எடுத்துருக்கிறோம் ரொட்டி குழைக்கிறதுக்கு. இதை வந்து நாங்கள் இனிமேல் அவி அரிச்செடுக்க போகிறேன். பச்சை கோதுமைமா இந்த இடத்துல போட்டுக்கொள்கிறேன். அளவளவாக போட்டு நாங்கள் இதை அரிச்செடுப்போம். எல்லாத்தையுமே ஃபுல்லாக அரிச்செடுத்து போட்டு உப்பை போட்டு நாங்கள் ரொட்டிக்கு ஏற்ற மாதிரி குழைச்செடுக்க வேண்டியதுதான். இது ஃபுல்லாக உங்களுக்கு அரிச்செடுத்து போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் மாவெல்லாம் அரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதுக்குள்ளே வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுங்க. நான் இவ்வளோ உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து வடிவாக நாங்கள் கிளந்து விடுவோம். கிளந்துட்டு வந்து இதுக்குள்ளே வந்து மெல்லிய சுடுதண்ணியும் விட்டுக்கொள்ளலாம். நீங்கள் அந்த கை நில சுடுதண்ணி, நான் இப்போ பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்கிறேன். இந்த மாவுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு வடிவாக குழைச்செடுப்போம். பாருங்க, இந்த மாதிரிக்கு நாங்கள் குழைச்செடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த எங்களோட இந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாத வடிக்கு இப்போ நாங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு திருப்பி முருகா அமர்த்தி குழைக்க போகிறோம். பாருங்க, கொஞ்சமாக தான் விட்டேன் நான். இப்படின்னா இந்த வல்ல வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரிக்கு குழைச்செடுத்தா சரி. இது வந்து ஒரு பக்கமாக இப்போ மூடி வைக்க போகிறேன். வச்சுட்டு இப்போ நாங்கள் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு உள்ளுக்குள்ளே வைக்கிற கறி செய்ய போகிறோம் இப்போ. ஓகே, இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் இனிமேல் கறியை வைப்போம். இப்போ வந்து நாங்கள் கறிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, உருளைக்கிழங்கு நான் வடிவா அவிச்சு அரை கிலோக்கு கிட்ட அவிச்சு வடிவா எல்லாம் தோல் உரிச்சு எல்லாம் வச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் கறி காய்ச்சிகளை மசிக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ் எடுத்துருக்கிறேன், இவ்வளவு எடுத்துருக்கிறேன். பாருங்க, நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டு, அதுக்கும் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பம்பா வெங்காயம் ரெண்டு பெருசாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்த இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஸ்க்கு, இதில் வந்து பான் தூள் எழுதி இருக்கணும் பாருங்க, இது ரஸ்க்கு தூள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி மிளகாய் தூள், மற்ற தேவையான அளவு உப்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் தூள், மற்றது பெருஞ்சீரகம், நான் கடுகு போட இல்லை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு சீரகம். இப்போ வாங்குவோம், நாங்கள் கறியை வச்சு கொள்ளுவோம். அப்படி வைக்கிறேன்னு காட்டுறேன்னு வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சட்டி ஒன்று வச்சிருக்கிறேன்ல, பெரிய சட்டியாக. இப்போ அதுக்குள்ளே தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். அளவாக விட்டுக்கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த இது வதங்குறதுக்காகத்தான் கொதிக்கட்டுக்கும்.
நீங்கள் கடுகை போடுறேன்னா போட்டுக்கொள்ளுங்க. நான் இதை சாப்பிட மாட்டேன் போடையில இப்போ வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன், அளவாக போட்டுக்கொள்கிறேன். அது பாருங்க வெடிக்குது. இப்போ வந்து நான் வெங்காயத்தை போட்டுக்கொள்ள போகிறேன். வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். வடிவாக நாங்கள் வதக்கி விடுவோம் இருக்கா. இது வந்து இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு இதுக்குள்ள வந்து லீக்ஸை போட்டுக்கொள்கிறேன். அதே நாங்கள் வடிவாக இருக்கா வதக்கி விடுவோம். இதுக்குள்ளேயே இப்போ வந்து நான் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். மஞ்சள் தூள் அளவாக போட்டுக்கொள்வோம். அதே மாதிரி வதக்கி விடுவோம். இந்த லீக்ஸ் வந்து கடுமையாக வதங்க தேவையில்லை. அடுத்தது வந்து இதுக்குள்ள நீங்கள் பச்சை மிளகாய் போடுறோன்னா போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து சின்னவர் சாப்பிட்றபடியாக நான் போட இல்லை. நான் வந்து இந்த தனி மிளகாய் தூள்லாம் போட்டுக்கொள்ள போகிறேன். அடுத்ததாக வந்து இதுக்குள்ள இப்போ மிளகு சீரகம் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன், அளவாக போட்டேன் நான். அதோட வந்து உப்பையும் போட்டுக்கொள்கிறேன். உப்பு எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்குக்கு எல்லாத்துக்கும் தேவை மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. காணாட்டா பெரிய மேலால போட்டுக்கொள்ளலாம். அதையும் வடிவாக வதக்கி விடுவோம். சரி, எங்களுக்கு காணும் இந்த வதங்கினது காணும், லீக்ஸ் வதங்கினா காணும். இப்போ வந்து கேரட்டை போட்டுக்கொள்கிறேன். கேரட் வந்து நான் கொஞ்சம் கூட போட்டேன், இல்லை டேஸ்டாக இருக்குமென்றதுக்காக கூட போட்டுருக்கிறேன். இப்போ வந்து உப்பு காணாது, நான் போட்ட உப்பு காணாது. நான் உருளைக்கிழங்கு போடைக்குள்ள மேலால போடுவேன். இன்னும் கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. கறி வந்து உங்களுக்கு கூட தேவை இதுக்கு. பாருங்க, கேரட்டு வந்து உங்களுக்கு வதங்கினது காணும். பாருங்க, அந்த கேரட்டை வந்து நான் இந்த மாதிரிக்கு சீவி வச்சிருக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு வடிவாக இருக்கும். இப்படி சீவி எடுத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு இது வந்து சரியா வந்துடுது. பாத்தீங்களா, எங்களுக்கு இது வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்க வந்து வெட்டின உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் போட்டுக்கொள்றேன். இதுக்குள்ளேயே நீங்க இதுக்குள்ளேயும் வச்சு மசிக்கலாம், பிரச்சனை இல்லை. நல்லா அவிஞ்சிருக்கணும் கிழங்கு. இப்போ வந்து இதை நாங்கள் வடிவா பிரட்டி எடுப்போம். பாருங்க, ஒன்றோடி ஒன்று வடிவா சேரணும், சேர்ற மாதிரி மசிச்சு விடணும். பாத்தீங்களா என்ன அழகா இருக்குண்டு கறி. இப்போ வந்து இதுக்குள்ள வந்து தனி மிளகாய் தூள் போட்டுக்கொள்ள போறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் நீங்கள் உரைப்பு இல்லாமல் பிளேனாகவும் விட்டு கொள்ளலாம். உரைப்பு கொஞ்சம் போட்டால் தான் அந்த எங்களுக்கு வந்து டேஸ்ட்டை தரும். அதால நான் தனி மிளகாய் தூள் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து அந்த நெரு நெரண்டு அந்த அடித்து போட்டு அந்த சம்பல் கடிக்கிற மாதிரி மிளகாய் தூளும் போட்டுக்கொள்ளலாம். இது நான் தனி மிளகாய் தூள் போட்டுக்கொள்கிறேன். அளவா உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஏன் பாட்டி வா நாங்கள் பிரட்டி விடுவோம். மற்ற உப்பு காணாத கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு கேரட் போட்டது காணாது.
ஓகே, எங்களுக்கு இப்போ எல்லாமே காணும். இனிமேல் இப்படியே வடிவாக மசிச்செடுக்க வேண்டியது. அதனால தான் எங்களுக்கு கறியின் வேலை. பார்த்தீங்களா, இந்த கறியை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். சுப்படியே சும்மாவே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு வ சொன்ன நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு வைக்கணும் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களோ, எங்களுக்கு எல்லாமே போதுமான அளவில் வந்துட்டு போட்ட பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்களா என்ன மாதிரி பிரண்டு ஒன்று வந்துட்டுன்னு சொல்லி இப்படியே இனிமே நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம். எங்களுக்கு கறி ரெடி ஆயிட்டுது. இதை வந்து நம்ம மூடி விட்டு நாங்கள் இனிமேல் இதுக்கு தேவை அந்த துவைக்கிறதுக்கு மா தேவை எங்களுக்கு, அதை நாங்கள் ரெடி பண்ணுவோம். எங்களுக்கு வந்து பிறகு துவைச்சி போட்டு போடுறதுக்காக ஒரு கொஞ்சமாக கோதுமைமா பச்சை மா எடுத்துருக்கிறேன். ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதற்காக நாங்கள் அந்த உப்பை கலந்து போட்டு கொஞ்சமாக தான், கணக்கமாக எடுக்கக்கூடாது, சும்மா ஒரு கைப்பிடி மா எடுத்தால் காணும். எங்களுக்கு இது வந்து சும்மா ஒரு ஓடு தண்ணி மாதிரி கரைக்கிறதுக்கு தான் இது, அந்த எங்களுக்கு ரஸ்க்கு சேர்றதுக்காக தான் இந்த இது கலவை செய்கிறோம். இது வந்து நீங்கள் மச்சமாக நீங்கள் பாவிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் முட்டையில் கூடி இதை துவைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த கட்டி இல்லாமல் மாவை கரைச்சி எடுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கு இதுவும் ரெடி ஆயிரும். பாருங்க, முதல் வந்து கையால தான் வச்சு கரைக்கணும், அந்த கட்டி போகாது இல்லையான்னு சொன்னா. இப்போ வந்து இதால காட்டேலா பாத்தீங்களா, இதால தூக்கி காட்டேலாது. எங்களுக்கு இந்த தண்ணி பதமாயி இது சரியாயிட்டுது. இதை வந்து நாங்கள் எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டு இதை மூடி வைப்போம். வச்சுட்டு இஞ்சால பார்த்தீங்களோன்னு சொன்னா ரஸ்க்கு தூள், ரஸ்க்கு தூள் இங்கால ரஸ்க்கு தூள் காட்டணும். என்னென்னு சொன்னால் பாருங்க, ஒன்றுக்குள்ளே போட போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நான் ரஸ்க்கு தூளை கொட்டி கொள்கிறேன். இதுவும் எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்களோன்னு சொன்னால் இங்கால மாவை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி மாவை பார்ப்போம். மாவை வந்து நான் கையோடையே குழச்சி எடுக்க வேண்டியதான். அதை திறந்து பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு மாவு வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து அதை வட்டிவா நாங்கள் திருப்பி முறுக்கால் இப்படி அமர்த்தி குழச்சி போட்டு இதை வந்து நாங்கள் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி உருண்டி எடுக்க போகிறோம். இதை பாருங்கோ பாருங்கோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நாங்கள் இப்படி எல்லாத்தையும் உருண்டி எடுப்போம். பார்த்தீங்களா, இந்த மாவு வந்து நல்லா சொப்டாக வந்துடுது. பார்த்தீங்களோ, எங்களுக்கு இப்படி இப்படி உருண்டையாக இருந்தால் சரி, அப்போ தான் எங்களுக்கு செய்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து எல்லாமே உருண்டி எடு எடுத்து முடிச்சிட்டேன். இதை நம்ம நாங்கள் மூடி விட்டுட்டு நம்ம நாங்கள் இதை செய்ய ஆரம்பிப்போம். இப்போ வந்து நாங்கள் மாவை பார்ப்போம். பார்த்தீங்களா, மாவு வந்து உருண்டி எல்லாம் எடுத்து கொஞ்சம் இதாக வந்துட்டுது. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதை தட்டி எடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த வடத்தடியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இந்த ரொட்டி இதெல்லாம் வச்சு நான் தட்ட போகிறேன். பாருங்க, கொஞ்சமாக பூசி போட்டு ஒரு உருண்டை எடுத்து நாங்கள் கையால் தான் தட்ட போகிறோம். கொண்டு இங்கே காட்டணும் கிட்ட. பாருங்க, நாங்கள் கையால் தான் இப்படி சதுரமாக சதுரமாக என்ன இப்படி வட்டமாக தட்டி போட்டு தான் நாங்கள் சதுரமாக மடிக்க போகிறோம். பாருங்க, அந்த வீசுகிற மாதிரிக்கு நாங்கள் தட்டி எடுக்க வேணும். ஓகே, நாங்கள் வந்து தட்டிட்டோம். பாருங்க, இந்த மாதிரிக்கு இதை வந்து நாங்கள் நடுவில் கறி வச்சுக்கொள்கிறோம். கறியை வச்சுட்டு நாங்கள் சதுரமாக இப்படி கணக்கு உண்டனமாக வைக்க வேணும். இப்போ வந்து பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கூட கறி தான் நான் வச்சுக்கொள்கிறேன். இதை வந்து இனிமேல் நாங்கள் மடிக்க போகிறோம். இவ்வளோத்தோட சரி, பார்த்தீங்களா, உண்டனா கறி வச்சுட்டேன். இதை வந்து எப்படி மடிக்கிறேன்னு சொல்லுங்க. அப்போ இதை தூக்கி இப்படி மடிக்கிறேன். சரியா, சதுரமாக மடிக்கணும். இதை தூக்கி இந்த மாதிரி மடிக்கிறேன். சதுரமாக வரணும் எங்களுக்கு. சரியா, அப்படி சேப்படுத்தினா சதுரம் மாதிரி வரணும். இந்த இதை தூக்கி இப்படி மடிக்கிறேன். இது வந்து என்ன மாதிரி வரப்போகுது சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு சதுரமாக தான் வரப்போகுது. இந்த மாதிரிக்கு சதுரம். இதை வந்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அப்போ இப்படி சேப்படுத்துகிறேன். இப்படி சேப்படுத்தி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ரெடி. இப்போ வந்து நாங்கள் மற்ற மாதிரி ஒருக்கா திருப்பி போய்ப்போம். திருப்பிட்டோம். இதை வந்து வடிவாக சேப்படுத்தி விட வேணும். சேப்படுத்தி போட்டு நாங்கள் இப்படி சதுர சேப்பில் எடுத்து போட்டு இப்போ நாங்கள் ரஸ்க்கு தூள் போட்டு எல்லாம் செய்யக்கல எங்களுக்கு இந்த சேப்பெல்லாம் சரியான நிலைமைக்கு வரும். இப்போ பாருங்க, எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து நல்ல சதுர சேப்பில் வந்துடுது. ஓகே, இதை நாங்கள் இஞ்சால வச்சுட்டு நாங்கள் மற்றதையும் தட்டி எடுப்போம். பாருங்கோ, உருட்டு கட்டியலால் உருட்டேலாது. என்னென்னு சொன்னால் இது வந்து உருட்டு கட்டியால் உருட்டியும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆக மாப்பேந்து பிய்ய வலிக்கிட்டுரும். பாருங்க, இந்த மாதிரி அளவாக நாங்கள் தட்டி போட்டு திருப்பியும் இதுக்குள்ளே கறி வைக்க போகிறோம். உங்களுக்கு சரி பாருங்க, கறியை கொஞ்சம் இது குண்டனை வச்சா தான் இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இதுக்கு உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் பேரை வையுங்க. நீங்களும் நாங்களும் ஒரு நல்ல ஒரு பேர் தான் இதுக்கு வச்சு வைக்கிறோம். பாருங்க, இப்போ வந்து கறியெல்லாம் வச்சுட்டேன். நான் மடிக்க போகிறேன். இந்த இப்படி எடுத்து இப்படி சதுரமாக மடிக்க வேண்டிய இதுதான் எங்களோட வேலை. பாருங்க, உண்மையாக இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சும்மா டேஸ்ட்டுன்னு சொன்னால் நீங்கள் திரும்ப திரும்ப செய்து சாப்பிடுவீங்க. இதை இப்படி சதுரமாக விரையில்லைன்னு சொன்னால் நீங்கள்லாம் இதை சதுரமாக்க வேணும். இது வந்து எங்களுக்கு புரத்தி பக்கம் தானே. அப்புறம் நாங்கள் ரஸ்க்கு தூள் எல்லாம் போட்டு ரெண்டைக்குள்ள எங்களுக்கு சரியாக வந்துடும்.
பார்த்தீங்களோ, எங்களுக்கு அடுத்ததும் எங்களுக்கு சரியான சதுரமாக வந்துடுது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் செய்தெடுக்க வேணும். இப்போ இதையும் வைப்போம். வச்சுட்டு நம்ம அடுத்த உருண்டி எடுத்து நான் திருப்பியும் தட்டி கறிய வைக்க போகிறேன். இதே மாதிரி இதே மாதிரியே நீங்கள் எல்லாத்தையும் செய்து கொள்ளுங்க. நான் இனிமேல் எல்லாத்தையும் உங்களுக்கு தட்டி எடுத்து போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் சட்டியை வச்சு கொள்ளுவோம். பொரிக்கிறதுக்கு ஆயத்தமாக எண்ணெயை விட போகிறேன். எண்ணெயை வந்து காட்டுங்க. எண்ணெயை வந்து அளவு அளவாக விட்டு கொள்ளுவோம். இது வந்து யாருமே செய்யாத ஒரு சதுர ரோல். சதுர ரோல் யாருமே செய்திருக்க மாட்டேன். தேவைன்னு சொன்னால் யூடியூப்லேயே அடிச்சு பாருங்க, யாருமே செஞ்சிருக்க மாட்டோம். அதனால தான் நான் இதுக்கு பேரை வைக்கல. உங்களுக்கும் தெரிஞ்சால் இதுக்கு ஒரு பேர் வச்சு தாங்க எனக்கு. இது வந்து சதுர ரோல் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக செய்வாங்க. நான் நடுவ வீட்டில் செய்கிறேன். நான் இப்போ வந்து நாலு செய்திருக்கிறேன். சதுர ரோல் வந்து நான் நாலு செய்திருக்கிறேன். பாருங்க, கிட்ட கொண்டு காட்டுங்க. நாலு செய்திருக்கேன்னு சொன்னால் டக்கு டக்குன்னு தான் செய்து இதை போட்டுக்கொள்ளணும். இப்போ நான் நாளையும் உங்களுக்கு பொரிச்சு காட்டி போட்டு மிச்சத்தை நான் இன்னும் செய்யலை. அப்படியே கிடக்குமா எல்லாம் கறியெல்லாம் கிடக்கு. இப்போ வந்து அது செய்வோம். எண்ணெய் கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சுட்டுது பாருங்க. இப்போ வந்து நாங்கள் இது இருக்கா திருப்பியும் இங்கே பாருங்க, தண்ணியாக வேற ஒன்று வேணும்னு சொன்னால் அந்த மேலால் தண்ணி வந்துடுது. அதால் திருப்பி நாங்கள் கையாலேயே கையால் தான் இப்போ துவச்சி எடுக்க போகிறோம். அதால் பாருங்க, கையாலேயே கலக்கி கொண்டிருப்போம். கலக்கி போட்டு இந்த செஞ்சு வச்ச சதுர ரோல்ஸை மெல்லமாக தூக்குறோம். தூக்கி என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க. அப்போ இந்த மா தண்ணிக்குள்ளே போடுறோம். போட்டுட்டு மெல்லிசாக எடுக்கிறோம். எடுத்துட்டு ரஸ்க்கு தூளில் போடுறோம். இதுதான் உண்மையான மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சும்மா டேஸ்ட்டுன்னு சொன்னால் இது மாதிரி ஒரு டேஸ்ட்டும் இல்லை. கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. சரியா ரோல் செய்ய தெரிஞ்சால் கூடயும் இதில் செஞ்சு கொள்ளலாம். எங்களுக்கு இது வந்து நல்லா பிடிக்கும். சின்ன பிள்ளைகள் வந்து இது நல்லா சாப்பிடுவினா. இப்போ பாருங்க, சூப்பராக இருக்கும். நான் இதில் வந்து ரஸ்க்கு தூள் வந்து ஒரு வேறு ப்ரௌன் கலர்லேயும் வச்சுக்கிறேன். இது வந்து வெள்ளை கலரில். சரி, இதை வந்து புளியை போட்டுக்கொள்வோம். பாருங்க, இன்னும் கொதிச்சுட்டுது, இப்படியே போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, கொஞ்சம் வேகட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் மற்ற பக்கமாகவும் திருப்பி விடுவோம். ஒரு பக்கம் திருப்பிட்டேன் இருக்கா முதலே. பாருங்க, மற்ற பக்கமும் திருப்பி விடுவோம். வேகட்டுக்கும் கொஞ்சம் வேகினா தான் எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரும். பார்த்தீங்களோன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். பாருங்க, அந்த மாதிரி வந்திருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக செய்யும். கொஞ்சம் பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்திருக்கண்டு, என்ன அழகாக வந்திருக்கண்டு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. நாங்கள் மற்றதையும் ஒருக்கா போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து மற்ற சதுர ரோல்ஸையும் எடுத்துக்கொள்ளுவோம். பிய்யாமலுக்கு மெல்லிசாக எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ வந்து இதுக்குள்ளே மாவுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இந்த ரஸ்க்கு தூளுக்குள்ளையும் போட்டுக்கொள்வோம். அதை வந்து இப்படியே நாங்கள் போட்டு போட்டு திருப்ப வேண்டியதா. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. நசியாமலுக்கு எடுத்து போட வேணும். சில வேளையெல்லாம் அந்த நசிக்க பாகும். இதையும் போட்டுக்கொள்வோம்.
இங்கே பார்த்தீங்களா, மற்றது எங்களுக்கு வேகிட்டுது. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் மற்றதையும் போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றதையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். மெல்லிசாக எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கறி வந்து இந்த மாவுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். கவனமாக எண்ணெய்க்குள்ள அதை போட்டுக்கொள்ளணும். கொஞ்சம் பெருசு தானே, எண்ணெயால் கொஞ்சம் பறக்க பார்க்க நீங்கள் கவனமாக போட்டுக்கொள்ளுங்க. இந்த சதுரம் மாதிரியே போட்டுக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்பில் நல்ல பிள்ளைகள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவினோம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவினோம். கொடுத்து பாருங்கோ. ஒருக்கா செஞ்சு கொடுத்தீங்களன்னு சொன்னால் நடுவாக கேட்பினோம். யூடியூப்பில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு அடித்து பாருங்கோ, இது மாதிரி வேற மாட்டுது இருக்குது. கிழங்கு ரொட்டி அப்படி இப்படி எல்லாம் இருக்குது. இது ஒரு வித்தியாசமாக நான் செய்து பார்த்தேன். நான் பாருங்கோ போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்களா இப்படி அழகா வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கே பார்க்க தெரியும் என்ன மாதிரி அழகா வந்திருக்குன்னு பார்த்தீங்களோ? சூப்பராக இருக்கு. நம்ம இப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கலாம். பாருங்க வடிவா திருப்பி காட்டுங்க. இது வந்து இனிமேல் ஃபுல்லாக உங்களுக்கு பொரிச்சு எடுத்து போட்டு நான் காட்டுறேன். பாருங்கோ என்ன அழகா பொரிச்சு முடிச்சிட்டேன்னு சொல்லி பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்கோ. உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க மக்களே, இப்போ வந்து நான் பிச்சு காட்ட போகிறேன். கண்டு வாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா எப்படி நல்லா சொப்டா பூத்து போல் வந்திருக்கணும் பார்த்தீங்களோ? சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்க்கணும். வேறு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சாப்பிட்டு கொடுத்து
ஓகே.
எடுங்க, பாதியை தடு.
இல்லை பாதியை தாங்க இப்போ சாப்பிடுவோம்.
ம் தம்பிக்கும் கொடுங்க. இங்கே கொண்டாங்க எப்படி பிச்சு சாப்பிட்றோன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா மக்களே, எல்லாம் என்ன மாதிரி அவிஞ்சு நல்ல வடிவா எல்லாம் வந்திருக்கணும். இங்கே அவர் சாப்பிட்றாரு, அவரை கேட்போமா?
நல்லா இருக்கு, நல்லா என்ன நல்லா டேஸ்டாக இருக்கு.
ம் நல்ல சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் எண்ணெய் எண்ணெய் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தட்டில் உடுப்பி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கறியை வச்சா பாருங்க, திருப்பி காட்டணும் உங்களுக்கு. பாருங்க கொஞ்சம் எப்படி வந்திருக்கணும் பார்த்தீங்களோ? சூப்பர் மக்களே. இதுக்கு வந்து
தம்பி எப்படி இருக்கு? சும்மா இல்லைடா,
நல்லா இருக்கா?
வெட்டின சாப்பிடுங்க. இப்போ ஒன்று சாப்பிடணுமா?
இது உண்மை உண்மையா மக்களே, ஒன்று சாப்பிட்டாலே அவ்வளவுக்கு காணும். இங்கே பாருங்க என்ன பெருசுண்டு.
ஒரு பிளேண்டியும் ஒரு இதுவும் சாப்பிட ரைட்.
எங்களுக்கு நைட் சாப்பாடு தானே
இதாண்டே நைட் சாப்பிட ரைட். ஒரு பிளேண்டியை குடிக்க ரைட்.
சூப்பராக இருக்கு மக்களே.
அப்படி ஒரு டேஸ்ட். இதை வந்து சோஸோடையும் நீங்கள் விருப்பம்னு சொன்னால் தக்காளி சோஸ் விட்டு நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. நாங்கள் சோஸ் எடுக்கவே இல்லை. சூப்பராக சூப்பராக நீங்களும் கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. இன்றைக்கு அவிய கூப்பிட்டேன் நான், டேஸ்ட் என்னென்னு மாதிரி சொல்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
இதெல்லாம் நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
இதில் வேறு விதமாக எல்லாம் செய்யலாம். கோழி இறைச்சியில் பிரட்டி அப்படிலாம் செய்யலாம், முட்டை வச்சு செய்யலாம், மீன் திண்ணில் செய்யலாம். எல்லாத்துக்கும்
ஆனால் இது நாங்கள் யூடியூப்பில் பார்த்தாங்க ஒரு தினம் இப்படி ஒரு டிசைன்
இந்த இந்த இதில் இப்படி இதில் ஒரு செய்து போடையில். ஆனால் ஓகே, இது நாங்கள் ஒரு வித்தியாசம்
அந்த மிதிவடி மாதிரி செய்கிறோன்னு சொன்னால் இதை வந்து மிதிவடி மாதிரி நீங்கள் செய்கிறோன்னா இதில் வந்து சரியாக பாதி இப்படி வரும்.
பாதி.
ஆனால் பாதி சரியாக இப்படி நீட்டுக்கு பாதியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாம் சொல்லுங்க, கமெண்டில் சொல்லுங்க எப்படி இது நல்லா இருக்கும் என்னோண்டு. உங்களுக்கு தெரியாது, ஆனால் வீடியோவில் செஞ்ச உங்களுக்கு பார்க்க தெரிந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்க. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.